வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q four result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Hindustan Petroleum Corporation. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலா மோமெண்டம் நியூட்ரல்ல இருக்கு. அனாலிசிஸ் டு பிரைஸ் டார்கெட்டா நானூற்றி முப்பத்தி ரெண்டுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் முந்நூற்றி தொண்ணூற்றி மூணுன்னு ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய வேல்யூவேஷன் செக் பார்க்கும்போது current P E, one year forward P E ரெண்டுத்துக்குமே இது ஓவர் வேல்யூ அப்படின்னு இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் to equity beyond tolerance one point three இருக்கு. நம்ம இந்த ரிஸ்க்கை மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, provided டெப்ட் to equity one point three அப்படிங்கிற லெவலில் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி ஜீரோ ஆறு, அதனால ஹை வாலட்டாலிட்டி. இது Q four ரிசல்ட்டுங்கிறதுனால இவங்களுடைய ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. மைட் பி அது டென்டேட்டிவாக இருக்கும் வாய்ப்பு இருக்குது. நம்ம அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சைடு அனாலிசிஸ்டோடைய ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் பார்க்கும்போது இது பார்த்தோம்னா ஃப்ளாட்டாகவே இருக்குது. ஸோ இப்போ இது வந்து இந்த இதை தாண்டி, இவங்களுடைய ஃபோர்காஸ்ட்டை தாண்டி பீட் பண்ணி மேலே எந்திரிச்சு போச்சு அப்படின்னு சொன்னால் ஒரு நல்ல அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. இப்போ இவங்களுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ்க்குள்ள வருவோம். பேலன்ஸ் ஷீட்டில் பார்க்கும்போது டோட்டல் அசெட் ஆறு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு ஒம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Annualised profit and loss account பார்க்கும்போது ஆனுவல் நெட் ப்ராஃபிட் ஐம்பத்தேழு புள்ளி ஒம்பது பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ புள்ளி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இந்த சைடு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட போன வருஷம் பதினாறாயிரம் கோடி ரூபா ப்ராஃபிட்ல இருந்தவ இந்த தடவை ஆறாயிரத்தி எழுநூறு கோடி ரூபா தான் ப்ராஃபிட்ல இருக்கிறான். ஸோ இப்போ அதுதான் ரொம்ப குறைஞ்சு போயிருக்கு. ஆனால் அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பார்த்தோம்னா மைனஸ்ல இருந்திருக்கிறான். அதையும் நம்ம வந்து பார்க்குறோம். வந்து கொஞ்சம் வளர்ச்சி ஏத்த இறக்கங்கிறது சிக்ஸாக்கி இவனுக்கு இருக்குங்கிறத அந்த ரிஸ்க்கை நம்ம வந்து ஃபுல்லாவே இதை வந்து அவேர்னஸ்குள்ள கொண்டு வந்துக்கிறோம். இப்போ இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் முப்பத்தி ஒன்று புள்ளி ஏழுன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் இது வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஆறு ரூபா கிட்டக்க கம்மியாக இருக்கு. அப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு மேலே கம்மியாக இருக்கு அப்படிங்கிறது நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். சப்சிக்வெண்ட்டாக இவங்க குவார்டர்லியில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி மேலே எடுத்துட்டு போனாங்க, இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் எடுத்துட்டு போனாங்க. இது வந்து முப்பத்தி ஒன்னெல்லாம் தாண்டி மேலே போகுது அப்படின்னு சொன்னாக்க ஒரு நல்ல அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்க வாய்ப்பு இருக்குங்கிறது நம்முடைய பார்வை.
இப்போ குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ல இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் இருபத்தாறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் ரெவென்யூ நாலு புள்ளி மூணு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. கியூ டு கியூன்னு நம்ம பார்க்கும்போது இந்த சைடு வந்து இதெல்லாம் பெருசாக இருக்கு அமௌண்ட். அதனால நூற்றி பத்து நூற்றி பதினொன்னுனாக்க கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய்க்கு கம்மியாயிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா நைன் நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் நாலு ரூபா பத்து பைசா இன்க்ரீஸ் ஆகி பதினாறு ரூபா பத்து பைசான் இருக்கு. இந்த நாலு குவார்டர்ல இதுதான் கொஞ்சம் பெரிய அமௌண்ட்டா இருக்கு. இப்போ இந்த இபிஎஸ் உடைய டிடிஎம்னு நம்ம பார்க்கும்போது முப்பத்தி ஒன்று புள்ளி ஏழு அப்படின்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு மூணு ரூபா கூட. இந்த ரெண்டு குவார்டரா பார்க்கும்போது இது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு. இதுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தோம்னா ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி, அதாவது ஹண்ட்ரட் அண்ட் நைன்டீன் நூத்தி பத்தொம்போது வரைக்கும் எடுத்திருந்திருக்கிறா. எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர், டிசம்பர், அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாதம் வரைக்கும் பார்த்தோம்னா நூறை தாண்டி நூத்தி பத்தை தாண்டி அவன் எடுத்துருந்துருக்கிறான். அதுக்கப்புறம் தடாலடியா ஜூன் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதுல அதுல பதலத்துக்கு விழுந்ததுதான். இப்ப மேல லேசா எந்திரிச்சுக்கிட்டு இருக்கு. இதே மாதிரியே எந்திரிச்சு இது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல ஓட ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொன்னா இவனை பிடிக்க முடியாது. இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து ஒன்று புள்ளி எழுபத்தி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இப்ப எம்எஃப் வந்து கண்டினியூஸா மூணு குவார்டருக்கு இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதை நம்ம வந்து மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். அதே மாதிரி எஃப்ஐஎஸ் ஒன்று புள்ளி எண்பத்தொம்போது பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இவனோட இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ இரநூத்தி நாற்பது, ஃபேர் ப்ரைஸ் நானூற்றி பதினாலு, கரண்ட் ப்ரைஸ் முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு, ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ புள்ளி தொண்ணூற்றி அஞ்சு. இதுவும் நமக்கு அட்வான்டேஜாக இருக்குது. ஆல்ரெடி பிஇ அண்ட் பிபி நமக்கு அட்வான்டேஜாக இருக்குது. இப்போ இபிஎஸோட டிடிஎம் நம்ம பார்ப்போம். கரண்ட் இபிஎஸோட டிடிஎம் முப்பத்தி ஒன்று புள்ளி ஏழு, அதை ஆவரேஜ் பண்ணும்போது ஏழு புள்ளி தொண்ணூற்றி அஞ்சுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இப்போ இதை வந்து நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறதோடையும் கியூ ஃபோரோடையும் கம்பேர் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது ரெண்டு புள்ளி தொண்ணூற்றி எட்டு. அதை காட்டிலும் இது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மடங்கு கூடவே இருக்கிறான். அஞ்சு ரூபா கூட இருக்கிறான், ரெண்டு மடங்கு கூட இருக்கிறான்னு வச்சுக்கோ. கிட்டத்தட்ட ஒரு நெருக்கி, எக்ஸாக்டா சொல்லாட்டி நெருக்கி சொல்றேன். இந்த மாதிரி ஹியூஜ் டிஃபரன்ஸ் வருது அப்படின்னு சொன்னா மார்ச் லோவில் இருக்கக்கூடியது வந்து அது அப்படியே நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஒரு நல்ல அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் நமக்கு கியூ த்ரீ கியூ ஃபோர் அதுவும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கிறதுனால அப்சைட் மூவ்மெண்ட்டை கன்ஃபர்மேஷன் எடுத்துக்கலாம், கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கு. ஆனால் கியூ ஃபோரையும் ஆவரேஜையும் கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்ட் கம்மியாக இருக்கு, கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்ட் கம்மியாக இருக்கு. அதனால ரெண்டு பாசிபிலிட்டிஸ், இவன் வந்து ஒரு ஸ்டெப் அப் மேலே போயிட்டு மிட் பாயிண்ட் வரைக்கும் வரலாம், அங்கனக்குள்ள சுத்திட்டு இருக்கலாம், இல்லாட்டி ஏறின இடத்துக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கலாம். அப்படி வரும்போது நம்ம அந்த இடத்துக்குள்ளேயே அதுக்கப்புறம் ஆக்சுவல் ரிசல்ட் நல்லா வந்தான்னா அப்சைட் மூவ்மெண்ட்டை கண்டினியூ பண்ணலாம், இல்லாட்டி கரெக்ஷனை அவங்க லீடு எடுக்கலாம்.
இப்போ கியூ டூக்கும் சேர்த்து நம்ம இப்போவே நம்ம வந்து கன்சிடர் பண்ண வேண்டிய கண்டிஷன்ல இருக்கிறோம். காரணம் என்ன அப்படின்னு சொன்னாக்க, இதை மாதிரி இவங்க வந்து பத்துக்கு மேலேயே இபிஎஸ் எடுத்துக்கிட்டே வராங்கன்னு வச்சுக்கோமே, பத்துக்கு மேலேயே எடுக்கிறாங்க, ஆவரேஜ் ஆவரேஜுக்கு மேலேயே எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோ. இப்போ இந்த இடத்துல கியூ ஒன் ரிசல்ட் வந்த உடனே இது வெளியில போனதுக்கு பிறகு நெக்ஸ்ட் எக்ஸிட் வந்து ஃப்ராக்ஷன்ல இருக்கு பாயிண்ட் செவன். அப்ப இதே மாதிரியே அவங்க பத்து பதினொன்று பன்னெண்டுன்னு இந்த மாதிரி எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட twelve times ten times twelve times வந்து இபிஎஸ் வந்து நமக்கு வந்து ஆவரேஜே வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல காட்டிக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரியான சூழல்ல இது ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு நல்ல அப்சைட் மூமெண்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஆக்சுவல் ரிசல்ட் சொதப்பாத வரைக்கும். அதனால நம்ம கியூ ஒன்னுக்கும் இப்போ பார்த்த மாதிரி கியூ டூக்கும் சேர்த்து இப்பவே நம்ம வந்து அசஸ்மெண்ட்டை பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதை தான் நம்ம பண்ணியிருக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இவங்களுடைய நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவங்களோட இது புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்ததுன்னா ஐநூற்றி எண்பத்தி ஒம்போதுலேருந்து எண்ணூற்றி இருபத்தி ஒம்போது அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சு, அதோடைய மிட் பாயிண்ட் அறுநூத்தி தொண்ணூற்றி ஒன்று. இவங்க இன்னும் புல்லிஷ் ஜோனுக்குள்ளேயே வரல, பெரிஷ் ஜோனை கடந்துட்டாங்க. இது வந்து அந்த பஃபரில் mid point buffer, bullish and பெரிஷ்க்கு உண்டான மிட் பாயிண்ட் ஆர் பஃபர் ஜோனுக்குள்ளே சுற்றிட்டு இருக்கு. இதை வந்து இவன் ஐநூறு கடந்து வரும்போது மாத்திரம்தான் புல்லிஷ் ட்ரெண்டுக்குள்ளேயே வரான். இப்போ நமக்கு எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம வந்து சார்ட்டில் மார்க் பண்ணுறோம். சார்ட்டில் நான் எடுத்திருக்கிறது எஸ் ஃபோர்லேருந்து பிபி வரைக்கும் எடுத்திருக்கிறேன். எஸ் ஃபோர் நூற்றி ஐம்பத்தி ஆறுலேருந்து நூற்றி தொண்ணூற்றி மூணு, எஸ் த்ரீ இரநூத்தி அறுபதுலேருந்து முந்நூற்றி பன்னெண்டு, எஸ் டூ நானூற்றி மூணுலேருந்து நானூற்றி எழுபத்தி ஒன்று, எஸ் ஒன் ஐநூற்றி தொண்ணூறுலேருந்து அறநூற்றி எழுபத்தி ஏழு, பிபி எண்ணூற்றி இருபத்தி ஏழுலேருந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. இப்போ நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி கரெக்டாக அந்த சைடு மார்ச்சோட லோ அப்படியே இவன் வந்து எஸ் த்ரீல சப்போர்ட் எடுத்துட்டு அப்படியே எஸ் டூ வரைக்கும் போயிட்டு இந்த ரீஜனுக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருக்கிறான். இப்போ இவனுக்கான வாய்ப்பு என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா, இது ரெண்டுத்துக்குமான மிட் பாயிண்ட் ரீஜன் முந்நூற்றி பன்னெண்டு நானூற்றினா கிட்டத்தட்ட எண்பது நானூறுனா முந்நூற்றி ஐம்பதுன்னு வச்சுக்கோமே. முந்நூற்றி ஐம்பதுனா இந்த இந்த ரீஜன், இந்த இடத்துக்குள்ள முந்நூற்றி ஐம்பதுங்கிற ரீஜனுக்குள்ள இவன் வந்து ஒரு சின்னமா ஒரு கரெக்ஷன் எடுத்து அங்கனக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கலாம். இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. அப்படி இல்லைனாக்க இந்த ஜோனுக்குள்ளேயே இவன் சுத்திக்கிட்டு இருக்கலாம். அடுத்த குவார்டருக்கு நல்ல ரிசல்ட் எடுத்தான்னா எஸ் ஒன் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எவ்வளோ எடுக்கிறானோ அதுக்கேற்ற மாதிரி எஸ் ஒன், நம்ம நம்ம மார்க் பண்ணிருக்கிறது எஸ் ஒன், எவ்வளோ அவன் எடுக்கிறான ஆக்சுவல் ரிசல்ட் அதுக்கான வாய்ப்பு இருக்கும். சொதப்பினா அப்படின்னு சொன்னால் எஸ் த்ரீ எகைன் திருப்பி சப்போர்ட் எடுக்கலாம். இல்லை அதை உடச்சிட்டாருன்னா எவ்வளோ சொதப்பி இருக்கிறானோ நெகட்டிவ்லாம் போச்சுன்னா எஸ் ஃபோர் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் நமக்கு வந்து பாசிட்டிவாக பார்க்கும்போது இது வந்து இருக்கு. அதே சமயத்தில் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி கியூ டூக்கு வந்து எக்ஸிட் ஆக போகிறது ஃப்ராக்ஷனில் இருக்க போது இதே மாதிரியே இவன் பத்து பன்னெண்டுன்னு டபுள் டிஜிட்ல எடுத்தான்னா பிபியை உடைச்சு ஆர் ஒன் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அது ஆக்சுவல் ரிசல்ட் வரும்போது நம்ம பார்ப்போம். அப்போ ஆர் ஒன் தேவைப்படுதுன்னா மார்க் பண்ணிக்குவோம், இல்லாட்டி பிபியை நம்ம வச்சுக்கலாம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.